கடுகு போட்டுப்போ. என்னது என்ன சொன்னாங்க?
இந்தா எடுத்துன்னு போ அப்படின்னு சொன்னாங்க. சாப்பாடு செஞ்சுருக்கீங்களா கேட்டாங்க. ஆமாம்.
போடாத கடுகு பொரியல இன்னும்.
அங்கே எரியவே இல்லை.
ஏண்டியா சிம்மில் வச்சுன்னு இப்போ கடவுளே பயந்தே போயிட்டேன். கேஸ் கீஸ் காலி ஆயிடுச்சு என்ன ஒன்று. ரசம் எது சொல்லியிருந்தேன்?
ரசம் கொடுக்குறேன் அண்ணாங்க.
ம் ம்
நான் எங்கள் அம்மா கொடுக்கவே மாட்டேன், நான் தான் சாப்பிடுவேன் சொன்னேன்.
ரசப்பேன் ரசம் மட்டும்தான் வைக்க வர மாட்டேங்குது நம்மளுக்கு. போடாதடா இருடா. இந்த இது போடு வெந்தயம்.
கொடு கொடு கொடு.
மீன் எத்தனா ஃப்ரிட்ஜில் கழுவி வச்சிருக்குல்ல.
மீன் குழம்பா?
ம் நாளைக்கு வறுத்துக்கலாம்.
வறுவல் தானே சொன்னீங்க.
நாளைக்கு அப்பா வருதுல்ல, நாளைக்கு அப்பா வரும்போது பிரியாணி செஞ்சுட்டு வறுத்துக்கலாம்.
ம் ம் வேணாம், எனக்கு தேவையில்லை.
இப்போ பிரியாணிக்கு மசாலா இல்லடி எதுவும், எல்லாம் இன்றைக்கே செஞ்சுருக்கலாம். கொத்தமல்லி இல்லை, கருவேப்பிலை இல்லை,
நான் பிரியாணியே கேட்கல.
நாளைக்கு செஞ்சுக்கலாம். வெந்தயம் உங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்களா? போடு வெந்தயம் போடு, போடுமா. கரண்டி எடு, பெரிய கரண்டி எடு. மீன் எடுத்துனா ஓடு. அவ்வளோ மீன் நான் போட போகிறேன், கொஞ்சம் தான் போட போகிறோம்.
ஒரு மீன் மட்டும் போட்டு செய். ரெண்டே ரெண்டு செய் போதும். போதும்
நம்ம இருக்கிற ரெண்டு பேர் தானே. இந்தா இது பாக்ஸில் போட்டு வை, அப்படியே வைக்காத.
போதும்.
இந்தா இந்த பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வை. இது எட்டுனா போய் புளி ஊற வைக்க சொன்ன, ஊற வச்ச
இல்லை, ரசம் தானே சொன்னேன், அப்புறமா விட்டுட்டேன்.
கிணத்துல தண்ணி கொஞ்சம் பிடிச்சி கொடு. மா ஒடியா ஒடியா புளி கரைக்கணும் மீன் குழம்புக்கு.
இது இது எல்லாத்தையும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வை.
இது என்ன?
அது சிக்கன் மசாலா போட்டு வச்சுருக்கேன்.
எனக்கு சீக்கிரமா செஞ்சு கொடு, பசிக்குது.
நீ வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்னு லேட்டு, நான் என்ன பண்ண முடியும்?
பதினோரு மணி ஆகுது, ஒன்றும் கூட செய்யல. ம்
அதுக்கு ஏன் செய்யணும்? அம்மாவை எதிர்பார்க்காம நீயே செஞ்சுன்னு இருக்கணும்.
உனக்கு அக்கறை இல்லை.
எனக்கு அக்கறை இல்லை. நேற்று காலையில் டைமோட செஞ்சு வச்சுனேன், சாப்பிட்டியா? வேலை வேலைக்கு சாப்பிட்ற குழந்தையா இருந்தா ஐயோ நம்ம குழந்தைக்கு பசிக்குமே செஞ்சு போடலாமேன்னு செஞ்சு போடுவேன். உன் கொழுப்பு வேலை வேலைக்கு தின்னாம இருந்தா உனக்கு இப்படிதான் பட்டினி போடணும் உன்னை. அப்புறம் இப்போ கேட்குறியா வயிற்று வந்து பசிக்குதுன்னு?
எனக்கு எங்க அம்மா இருக்கிறாங்க செஞ்சு போட, நீ ஒன்றும் செஞ்சு போட தேவையில்ல, போ.
ஓ, அப்போ உங்க அம்மா கிட்ட கேளு, என்ன கேட்காத.
ஓ பசிக்கு சார் கேட்டேன்.
மா பசிக்குது சார் போடுங்க.
ம்
எனக்கு சாக்லேட்டா நீ மட்டும் திங்கிற?
இது அஞ்சு ரூபா, பன்னெண்டு ரூபா, பத்து ரூபா, இருபத்தி ஏழு ரூபா, மூணு ரூபா சாப்பிடு.
ம், இல்லை, இதை பாக்ஸில் போட்டு வை, கருவேப்பிலை மஞ்சத்தூள் போட்டேன். நான்வெஜ் எல்லாத்துக்குமே மஞ்சத்தூள் போடணும், அதே மாதிரி உப்பு போடணும்.
உப்பு போடாம யாருன்னா செய்வாங்களா?
நான் சொன்னது தக்காளி வெங்காயம் வதங்கும் போது உப்பு போடணும்னு சொன்னேன்.
உங்க அம்மா உன்னை இப்படிதான் பார்த்தாங்க.
வாய் நீளுது என்ன
ம் உப்பு போடாம யாரும் சாப்பிடுவாங்களா? சொல்.
அதுக்கே திமிருதான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னு கேளுங்க. அவரு
அது மாதிரிலாம் யாரும் கேட்க முடியாது.
கழுத்துல செயின் எதுனா போடுறது என்ன பைத்தியக்காரியா? கழுத்து மொட்டையா இருக்க.
வலிக்குது விளையாடுங்க.
கபடியில ஜெயிச்சிட்டாங்க மேடம். அடுத்தது வந்து District level இல் போக போறாங்க. ம், அப்படித்தானே?
கண்ணு கலக்குது.
எதுக்கு கண்ணு கலங்கு? ஏம்மா என் பொண்ணு என்னுடைய வெள்ளையாயிட்டா.
ம்
நான் ஆமா தானே?
கண்ணு கலங்கு பாருமா.
ஏன் மிளகாத்தூள் கொட்டிக்கிட்டிய?
ஆனந்த கண்ணீர்
எதுக்கு ஆனந்த கண்ணீர்?
ஜெயிச்சதுக்கு.
திறக்காத, அங்க பாட்டு சத்தம் கேக்குன்னா மூடி வச்சிருக்கிறேன், காப்பி ரைட் வந்துடும். டிவி சவுண்டு வேறு ஓவரா வச்சுக்கிறாங்க அவங்க. மிளகாத்தூள் இருக்கு. ம் ம்
சாக்லேட் தானே
புரியல. என்னை விட்டு நீ மட்டும் திங்கிற சாக்லேட்டு.
இதோ ஒன்று இருந்துச்சு பாரு, எதுக்கோ.
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்.
இதோ
அந்த வடிகட்டுறது எடு.
இதுவா?
எனக்கு வடிகட்டுறதுக்கு கையில் நிற்காது, அதனால் இந்த ஆயுதத்தில் தான் புளி வடிகட்டுவேன். அங்கே காட்டு பாப்பா.
அங்க பாருங்க எப்படி வடிகட்டுறாங்க.
இந்த மாதிரி யாரெல்லாம் இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணுவீங்க? அம்மா தண்ணி பிடிமா அதில். அது நான் கலரிக்கிறேன் தண்ணி புடி, மறுபடியும் கரைச்சி ஊற்றணும்.
இடைஞ்சலா இருக்குல்ல, குட்டியா கட்டிக்கிறாங்க வீட்டை.
ஓ, உங்கள் அப்பா சொந்தமாக வீடு கட்டுவார்ல? ஆ, அப்போ பெருசாக கட்ட சொல்லு கிச்சனை.
ம்
இந்த இதை மூடி போடு, மூடி போடல.
கிச்சன் வந்து ஹால் மாதிரி கட்டணும், ஹால் வந்து கிச்சன் மாதிரி கட்டணும்.
அப்போ தான் வந்து நல்ல நாள் பொல்ல நாளில் விருந்தாள் எங்கள் வீட்டுக்கு வந்தால் தங்கறதுக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
கிச்சன்ல படுக்க சொல்லுங்க.
நமக்கும் செலவு மிச்சம், அப்படி தானே?
கிச்சன்ல போய் படுங்க சொல்லுங்க.
கிச்சனில் படுக்க சொன்னால் யாரும் படுக்க மாட்டாங்க, அதனால. ஆ, அப்படி தானே? ஜூஸ் கப்பில் குடிச்சுங்கிறா பாரு,
என்னன்னு தெரியல.
தெரியலையே. கொத்தமல்லி தான் நல்லா இருந்திருக்கும். ம், இந்த மாதிரி வடிகட்டுறதுனால புளியில் ஏடு மண் எது இருந்தாலும் வந்து அப்படியே நின்றுடும். நம்ம கையில் வடிகட்டுறதை விட இதில் வடிகட்டினா பெனிஃபிட்ஸ். இல்லைம்மா, இதை கழுவிடுமா. இப்போது இந்த டைமில் உப்பு பார்த்துக்கலாம். உப்பு மிகவும் கம்மியாக உள்ளது. இப்போ ஏதோ பண்ணாதானே அவ என்ன பண்ண, ஒழுங்கா காட்டு.
ஒன்றும் வரலமா.
சரி விடு, ஏதோ கேலி பண்ற, பண்ணிக்கோ. மிளகாத்தூள் எடுமா, காரம் கம்மியாக இருக்குது.
பைத்தியம் கிட்ட யாரும் இது பண்ணாதீங்க. எங்கள் அம்மா வைக்கிற ஒன்றும் ஒன்றும் நல்லா இருக்காது. பாருங்க, எத்தனை வாட்டி போடுறோம். தயவு செஞ்சு எங்கள் அம்மா வீடியோ பார்த்து யாரும் குழம்பு வைக்காதீங்க.
உங்களுக்கு பிடிச்சா செஞ்சு பாருங்க.
வீடியோ பாருங்க, ஆனால் குழம்பு வைக்காதீங்க, நல்லா இருக்காது.
என் என் பொண்ணே போதும். அதாவது வீடியோ மட்டும் பாருங்க, எங்க அம்மா செய்யற எதுவும் நீங்க செய்யாதீங்க அப்படின்றதுக்கு.
எஸ்.
என்ன அசிங்க பார்த்து யாரும் வேணாம், என் பொண்ணே போதும். ஆ அப்படிதானே? இன்னொரு ஜீவன் ஒன்று வந்திருக்குது. ஹாய் சொல்லு. கீழே தெரியுதா? அடி தெரியுதா? ஹாய் சொல்லு. பக்கத்து வீட்டு குட்டீஸ்.
பதினொன்று
என்னதுடா?
முப்பத்தி எட்டு.
சாப்பிடு சாப்பிடு.
தாத்தாக்கு பண்ணல, அதனால எங்க அப்பா.
அப்படியா?
அவங்க தாத்தா இறந்த நாள்.
தாத்தாக்கு பிறந்த நாளா? சரி விடு, குழந்தை ஏதோ தெரியாம சொல்லுது, அதை நினச்சேன்.
இறந்த
அக்கறையே ஆண்டிக்கு வடை எடுத்து நான் கொடுக்குதே. சாப்பிட்றா, நீ சாப்பிடு. தண்ணி எடுமா குடிக்கிறேன்.
நான் பண்ணா கருவேப்பிலை வாங்கி நான் பண்ணேன்.
ம்
ஆ, எங்கள் தாத்தா பிறந்த நாள்க்கா சாப்பிடுவாக்கா. நாங்கள் இப்போ தான் நாங்கள் இப்போ தான் செஞ்சுருங்கிறோம், எனக்கு வேணாம்.
தாத்தாக்கு பிறந்த நாளா? கழுத்து வலிக்குது பாப்பா, ஒரே பக்கம் பத்துன்னு இருந்தது என்னன்னு தெரில. கேமரா சாஞ்சு போச்சு. இந்த மீன் குழம்பு கொதிக்கிட்டு, மீன் வந்து குழம்பு கொதிக்குது பாருங்க, தெரியுதா? அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி.